மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நாளாக ஒரு எலி ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தது. அது அடிக்கணும்னா அன்றைக்கி அடிச்சிருப்போம். சரி, உயிரோட பிடிக்கணும்னு வெயிட் பண்ணோம். இன்றைக்கி இதுக்குள்ளே போயிருக்கு. இப்போ கவர் பண்ணி கவர் பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக. இதை ஒன்று இதுக்குள்ளே புகை விடணும். புகை விட்டோன்னே திரும்பி வரும். இல்லைன்னா இப்போ நான் தட்டுற தட்டில் பின்னாடி இருந்து எஸ்கேப் பார்க்கணும். ஆயிடுச்சுன்னா நம்ம பிடிச்சிடலாம். ஓய் மக்களே, மக்களே, இது பாருங்க, இதுக்குள்ளே தான் இருக்கு எலி மக்களே. வெற்றிகரமாக நம்ம எலியை பிடிச்சாச்சு. வாங்க, இது எடுத்து போய் உயிரோட விட்டுருவோம். ஓகே மக்களே, வெற்றிகரமாக அந்த எலியை பிடிச்சிட்டோம். நம்ம இப்போ அந்த எலியை வந்து சாவடிக்க போகிறதில்ல, எடுத்துகிட்டு போய் ஏரியில் விட்டுருவோம். மோஸ்ட்லி உயிரினங்கள்லாம் நம்ம கொல்ல மாட்டோம். அதிகமாக உயிரினங்களை நான் வந்து எலியெல்லாம் கொல்ல மாட்டேன். இந்த மாதிரி எலி ஏதாவது பாம்புல எதாவது பிடிச்சேன்னா எடுத்துகிட்டு போய் ஏரியில் விட்டுருவோம் மக்களே. அந்த மாதிரி தான் இப்போ இந்த
ஏண்டா செவனே நான் ஜாலியாக சுற்றி உங்களை பிடிச்சிட்டு வந்து எங்கடா அவ்வளோ போகிறா? இரு, கொஞ்ச நேரத்தில் நான் அங்கேயே திரும்பி வந்துடுவேன். எனக்கு மோப்ப சக்தி அதிகம் தம்பி. என்னதான் பண்ணாலும் நான் திரும்பி வந்துடுவேன்.
அதனால் அந்த எலி இப்போ எனக்காகவே கண்டென்ட்டுக்குனே ஒரு மாதிரி அந்த மக்களே. திடீர்னு பாம்பு வருது, எலி வருது. நான் வந்தாலும் நான் அந்த டைம் அதை கண்டென்ட்டாக மாற்றிடுறேன் பார்த்தீங்களா, அங்கே தான் நான் நிற்கிறேன். சரி, நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா வீடியோஸ் நான் போடுவேன். நிறைய எக்கச்சக்கமாக போடுவேன். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய்.